நடப்பு 2024ஆம் ஆண்டு நிறைவடைய இன்னும் 9 நாட்கள் மட்டுமே உள்ளன. எதிர்வரும் 2025ஆம் ஆண்டுக்கான நாட்காட்டிகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளன. இதற்கிடையில் 2025ஆம் ஆண்டிற்கான நாட்காட்டியையும் அரசாங்க அச்சக திணைக்களம் வெளியிட்டிருந்தது. அதன்படி 2025ஆம் ஆண்டுக்காக 26 பொது விடுமுறை நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஏப்ரல் மாதத்தில் அதிகபட்ச விடுமுறை நாட்கள் காணப்படுகின்றன. அதன் எண்ணிக்கை 4 ஆகும். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சித்திரை புத்தாண்டு பிறக்கின்றது. மேலும் வெசாக் பௌர்ணமி 12ஆம் தேதி மற்றும் நத்தார் பண்டிகை டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்று 23ஆம் தேதி முதல் பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்களை சோதனையிடும் விசேட போக்குவரத்து நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்களால் இடம்பெற்ற விபத்துக்களை கருத்தில் கொண்டு தொடர்ந்து இடம்பெறும் இவ்வாறான விபத்துக்களை குறைப்பதற்காக பதில் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய இந்த போக்குவரத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று செவ்வாய்க்கிழமை முதல் பண்டிகை காலம் முடியும் வரை நாடளாவிய ரீதியில் நாடு முழுவதும் இந்த போக்குவரத்து நடவடிக்கை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதன்போது பிரதானமாக பொது பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் சோதனை செய்யப்படுவதுடன் அந்த பேருந்துகளின் சாரதிகள் குடிபோதையில் அல்லது போதைப் பொருளை பயன்படுத்தி செலுத்துகின்றன என்பதும் தொடர்பில் சோதனையிடப்பட உள்ளன. மொரட்டுவை இந்திப்பெத்த பிரதேசத்தில் கணவன் ஒருவர் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி மொரட்டுவை இந்திப்பெத்த பிரதேசத்தில் கணவன் ஒருவர் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். 56 வயதுடைய ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் நேற்று முன்தினம் மதியம் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு பின்னர் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த பெண் பாணந்துறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் நடப்பு 2024ஆம் ஆண்டு மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஆரம்பிப்பது தொடர்பாக கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. மூன்றாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் 2ஆம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணை எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதியுடன் நிறைவடையும் என அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐஸ் போதைப் பொருட்களை வாடகை வாகனம் ஒன்றின் ஊடாக விநியோகித்த இரு சந்தேக நபர்களை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதிமன்ற பதில் நீதவான் உத்தரவிட்டார். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மருதமுனை புறநகர் பகுதியில் கடந்த சனிக்கிழமை நள்ளிரவு சந்தேகத்திற்கிடமாக சென்ற வேன் ஒன்றினை பின்தொடர்ந்த போலீசார் குறித்த வாகனத்தை நிறுத்தி சோதனை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது குறித்த வாகனத்தில் ஒரு தொகுதி ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதுடன் அதில் பயணம் செய்த 24 வயது மதிக்கத்தக்க இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் வாடகை அடிப்படையில் பெற்றுக்கொள்ளப்பட்ட குறித்த வேன் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களான மருதமுனை பகுதியைச் சேர்ந்த இரு சந்தேக நபர்களும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை கல்முனை நீதிமன்ற பதில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். மேலும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை இரு சந்தேக நபர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டதுடன் மேலதிக விசாரணைகளை பெரிய நீலாவணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுராதபுரம் ரயில் நிலையத்திற்கு அருகில் செல்வி எடுக்கச் சென்ற தாயும் மகளும் ரயிலில் மோதுண்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இரத்தினபுரியிலிருந்து அனுராதபுரம் பொது விளையாட்டரங்கில் நடைபெற்ற போட்டியொன்றை காண வந்த தாயும் மகளுமே இந்த அசம்பாவிதத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். 18 வயதுடைய மகளும் 37 வயதுடைய தாயுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஏனைய தமிழ் கட்சிகளையும் இணைத்து செயற்படுவதற்கு கலந்தாலோசிக்கப்பட்டு வருவதாக அக்கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட ஸ்ரீநேசன் தலைமையிலான அணி மற்றும் தமது கட்சியிலிருந்து பிரிந்து மாம்பழம் சின்னத்தில் போட்டியிட்ட அணியினர், டெலோ கட்சியினர் என பல்வேறு அமைப்பினரையும் இணைத்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்டி எழுப்புவதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.